பஞ்சாட்சரம் அவர்களே, நெல்லிக்குப்பம் செயலாளர் ஸ்டீபன் ராஜ் அவர்களே, மாநில குழு உறுப்பினர் அருமை தோழர் எஸ் டி ரமேஷ் பாபு அவர்களே, மாவட்ட செயலாளர் மாதவன் அவர்களே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கருப்பையன் அவர்களே, சுப்ராயன் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, தேன்மொழி அவர்களே, பிரகாஷ் அவர்களே, வாஞ்சிநாதன் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கக்கூடிய செந்தொண்டர் கன்வீனர் தோழர் வினோத்குமார் அவர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் november புரட்சி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு தத்துவத்தை சொல்வது என்பது எளிது, எந்த ஒரு கொள்கையையும் சொல்வது என்பது எளிது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவது ரொம்ப சிரமம். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் கம்யூனிஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி கம்யூனிஸ்ட் அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கு இருபது அறுபத்தி ஒன்பது வருஷம். இந்த அறிக்கையை வெளியிட்டு நிறைவேற்றுவதற்கு அறுபத்தி ஒன்பது வருடங்கள் ஆகியிருக்கிறது. தோழர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், மகா காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் சொன்னாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, கம்யூனிஸ்ட் அறிக்கையை வெளியிட்டு விட்டு உலகில் முதன் முதலில் புரட்சி என்பது அமெரிக்காவில் நடைபெறும், அதன் பிறகு பிரிட்டனில் நடைபெறும், அதன் பிறகு பிரான்சில் நடைபெறும், அதன் பிறகு ஜெர்மனியில் நடைபெறும். ஜெர்மனியில் நடைபெறுவதற்கு காலங்கள் ரொம்ப செல்லும். இதையெல்லாம் சொல்றாங்க. யார் சொல்றா? அறிக்கையை யார் எழுதுனாங்களோ அவங்களே சொல்றாங்க. அதையெல்லாம் பொய்ப்பித்து விட்டு அந்த தோழர் lenin அவர்கள் ரஷ்யாவில் அந்த புரட்சியை நடத்தினார். அறுபத்தி ஒன்பது வருஷ காலம் முடிஞ்சு அந்த புரட்சி என்பது ரஷ்யாவில் நடைபெறுகிறது. தோழர்களே, லெனினுடைய மொத்த வாழ்நாளே ஐம்பத்தி நாலு வயசு தான். ஐம்பத்தி நாலு வயசுல தான் அந்த புரட்சியை நடத்தி முடிச்சுட்டு இறந்து போறார். அந்த ஐம்பத்தி நாலு வயசுல ரஷ்யாவில் இருந்த காலம், தலைவராக வெளிநாடுகளில் இருந்த காலம் பத்து வருஷம். இப்ப பத்து வருஷம் ரஷ்யாவே இல்லை. ஆயிரத்தி பதினேழு தான் ரஷ்யா உள்ளே வராது. ஆகஸ்ட் மாசம் தான் ரஷ்யா உள்ளார வந்து அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கி நடத்துகிறார். தோழர்களே, நம்ம போல்ஷ்விக் கட்சி, போல்ஷ்விக் கட்சினாக்கா ரஷ்ய தொழிலாளர் கட்சின்னு பேரு, ரஷ்ய தொழிலாளர் ஜனநாயக கட்சின்னு பேரு. அந்த போல்ஷ்விக் கட்சியுடைய செயலாளராக தோழர் lenin இருக்கிறார்.
அவர் தான் அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கி நடத்துகிறார். அதன் பிறகு அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குகிறார். தோழர்களே, ஒரு விஷயம் என்னன்னா, அதுக்கு முன்பே ஒரு புரட்சி நடந்தது. அது ஒரு அரசியல் விடுதலை புரட்சி. அதுல ஜார் மன்னனை வீழ்த்தியாச்சு. ஜார் மன்னனை வீழ்த்தி அந்த புரட்சி என்பது நடந்தது. அதன் பிறகுதான் இந்த புரட்சி என்பது november புரட்சி என்பது நடந்தது. november புரட்சி தான் தொழிலாளர் வர்க்கத்தின் தலைமையில நடக்குது. நம்ம கட்சி திட்டத்துல சொல்லியிருப்போம், மக்கள் ஜனநாயக புரட்சியை நம்ம நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். படிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்ப மக்கள் ஜனநாயக புரட்சி நடத்தணும்னாக்கா அதுக்கு முதல்ல ஒரு புரட்சி நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு புரட்சி நடந்து இந்தியா விடுதலை பெற்றது. அந்த புரட்சி யார் தலைமையில் நடந்தது? அந்த புரட்சியில கலந்து கொண்டவர்கள், அந்த புரட்சியில் கலந்து கொண்டவர்கள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், முஸ்லிம் லீகு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. ஆனா அந்த புரட்சிக்கு தலைமை தாங்க, இந்திய விடுதலை போராட்டத்திற்கு நடந்த புரட்சிக்கு தலைமை தாங்கியது என்பது இந்திய முதலாளிகள். மகாத்மா காந்தி எங்க இருந்துகிட்டு அந்த புரட்சியை நடத்துறாரு? பிர்லா மாளிகையில் இருந்து கொண்டு அந்த புரட்சியை நடத்தினார். பிர்லா யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவில் இரண்டாவது பெரிய முதலாளி. ஏன் அந்த புரட்சி நடக்குது? அரசியல் விடுதலை புரட்சி முதல் முதலாளித்துவ ஜனநாயக முதலாளித்துவ ஜனநாயக புரட்சியா நடக்குது. வெளிநாட்டு பொருட்களை இங்கே விற்க விற்கக்கூடாது என்பதற்காக இந்திய முதலாளிகள் பொருட்களை விற்பது விற்க வேண்டும் என்பதற்காக அந்த புரட்சி என்பது நடந்தது. ஆகவே அது முதலாளித்துவ ஜனநாயக புரட்சி என்பதால் தான் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய திட்டத்தில் நாம் அடுத்து செய்யக்கூடிய புரட்சிக்கு பேர் வந்து மக்கள் ஜனநாயக புரட்சி என்று பெயர் வைத்தது. அதே மாதிரிதான் தோழர் லெனினும் வச்சார். தோழர் லெனினை பாருங்க, மார்க்ஸ் சொன்னது ஏங்கல்ஸ் சொன்னதுக்கு மாறாக, அவரோட அவரோட இரண்டு பேருடைய மாமேதை இரண்டு பேருடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக அந்த புரட்சி அமெரிக்காவில் நடைபெறாமல், பிரிட்டனில் நடைபெறாமல், பிரான்சில் நடைபெறாமல், ஜெர்மனியில் நடைபெறாமல், விவசாய நாடாக இருந்த ரஷ்யாவில் நடைபெற்றது. அதுல ஒரு சிறு ஒரு ஐம்பத்தி நாலு மத்திய கால வயசு, அவரு எந்த நோயால இறக்குறாரு பாருங்க. மூளை நரம்பு ரத்த நாளங்கள் வெடித்ததால் இறக்குறார். அப்புறம் எவ்வளவு தூரம் அந்த மூளையை போட்டு கசக்கிருப்பாரு பாருங்க.
அந்த அளவிற்கு lenin அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக அந்த புரட்சி நடத்துறார். அது புரிகிற மாதிரி பேசுவார். அது இன்னொரு நல்ல விஷயம். லெனினை பொறுத்தவரைக்கும் புரட்சி வெற்றி பெற்று விட்டது. லெனினை பார்க்க தொழிலாளி எல்லாம் போறாங்க ஒரு தொழிற்சாலையில இருந்து போயிட்டு அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த தொழிற்சாலையை அவங்க தேச உடைமையாக்கணும் தோழர், நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், உடனே செஞ்சுருவோம் தோழர். நம்ம lenin உடனே நம்ம உடனே செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அவங்க கையில கொடுத்தாரு. அந்த தொழிலாளர்கள் தலைமை தாங்கி வந்த தலைவர் இருக்கார்ல, அவர்கிட்ட கொடுத்து இந்த பேப்பர்ல நீ வேலை செய்யக்கூடிய, நீங்கள் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலைக்கு கச்சா பொருள் எங்க இருந்து வருதுன்னு எழுதி தெரியுமான்னு. தொழிலாளி தெரியாது. சரி, கச்சா பொருள் எங்க இருந்து வருதுன்னு தெரியல. நீங்கள் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலையில் தொடர்ந்து அந்த பொருளை உற்பத்தி செய்வதற்கான திட்டத்தை உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்கிறார். தொழிலாளிகள் எங்கள்கிட்ட இல்லைங்கிற. சரி, அந்த வரவு செலவு கணக்கு எழுதுற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தொழிலாளிகள் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. சரி, அந்த தொழிற்சாலையில உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை விற்கக்கூடிய சந்தை எங்க இருக்கு தெரியுமா? எந்தெந்த இடத்துல உங்க பொருள் விற்கிது, உங்க பொருள் தயாரிக்கிற பொருள் எந்தெந்த தோழர்களே, lenin இந்த நான்கு கேள்வியை கேட்கிறார். அந்த தொழிலாளர்களுக்கு அந்த நான்கு கேள்விக்கு பதில் தெரியவில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க போய் உங்க கூட்டத்தை நடத்தி இந்த நான்கு கேள்விக்கு பதில் எழுதி எடுத்துருவாங்க, நான் கீழே கையெழுத்து போட்டுடுறேன், உடனே தொழிற்சாலை தேசியம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க தோழர், சந்தை என்பது மிகப்பெரிய விஷயம். புடவை கட்டுறது உலகத்துல எந்த நாடு? இந்தியா. வேற எந்த நாட்டிலும் புடவை புடவை சம்பந்தமா ஜப்பான் நாட்டு மக்களுக்கு எதுவுமே தெரியாது. ஜப்பான்ல புடவையை தயாரிச்சு அவன் விற்பனைக்கு எங்க அனுப்புறான்? இந்தியாவுக்கு. ஜப்பானில் இருக்கக்கூடிய சிஃபான் புடவையுடைய தொழிற்சாலைக்கு சந்தை எங்க இருக்குன்னா இந்தியாவில் இருக்கு. ஆகவேதான் lenin வந்து தெளிவாக என்ன சொல்றாருன்னா, நீ முதல்ல தொழிற்சாலையை தேச உடைமையாக்குவது என்பது அப்புறம். அந்த தொழிற்சாலையில் எப்ப கச்சா பொருள் எங்க வாங்குறது அப்படிங்கிறது முதல்ல நெல்லிக்குப்பம் சக்கரை ஆலை இருக்கு. நெல்லிக்குப்பம் சக்கரை ஆலை தான் தோழர்களே ஒரு விஷயத்தை சொன்னா உங்களுக்கு அதிசயமா இருக்கும். ஆசியா கண்டத்திலேயே முதல் முதலாக ஆரம்பித்த சக்கரை ஆலை இந்தியாவில இல்ல, ஆசியா கண்டத்திலேயே. அது கரும்பு எங்கெல்லாம் வருது? எல்லா மாவட்டத்திலிருந்தும் வருது. நெல்லிக்குப்பம் கடலூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்ல இருந்து கரும்பு வருது. அது நிர்வாகம் பண்ற ஆபீஸ் எங்க இருக்கு? பாரிஸ் கார்னர், அதான் பாரிஸ் பாரிமனைன்னு சொல்றோம்ல மெட்ராஸ்ல. தொழிற்சாலை எங்க இருக்கு? நிர்வாகம் பண்றது பாரிமனையில இருக்கு. முதலாளி வெள்ளக்காரன்.
வரவு செலவு கணக்கு பார்க்கறதுக்கு ஆள் இருக்கு, அக்கௌண்டன்ட் இருக்கான், ஆடிட்டர் இருக்கான். இந்த விற்கிறதுக்கு சந்தை இருக்கு. தோழர்களே, இதைத்தான் lenin புரியுற மாதிரி அவங்கள்ட்ட உடனே சொல்லாம இதெல்லாம் சொல்லி நீங்க இதெல்லாம் கணக்கெல்லாம் பார்த்து சங்கத்துல பேசி எடுத்துருவாங்க, அதன் பிறகு அதை நம்ம அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. தோழர்களே, இந்த மார்க்ஸ் ஏங்கல்ஸோட எதிர்பார்ப்பை மீறி இதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க ஒன்றும் கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்தபடியாக இன்னும் இந்தியாவில் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் இருக்கு. தேசிய இனங்களுடைய பிரச்சனை. இதுவரை இந்தியாவில் எந்த மொழியை தேசிய மொழியாக்குவது, அரசியல் மொழியாக்குவது என்ற பிரச்சனை என்பது இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சி நடைபெற்று முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ரஷ்யாவில் தேசிய இனங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு கமிட்டி போட்டு, கமிஷன் போட்டு, அதுக்கு ஸ்டாலின் தான் தலைவராக போறார் தோழர் lenin. அப்படி போட்டு அந்த ரஷ்ய ரஷ்யாவில் ரஷ்யா தான் பெரிய இனம். ஆனால் மற்ற இனங்களும் அங்கே இருக்கிறது. அந்த இனங்களுக்கெல்லாம் பிரித்து போகக்கூடிய தன்மையுடன் கூடிய ஒரு மாநிலங்களாக அந்த அதிகாரங்களை கொடுத்து அந்த நாலு மாநிலங்களை ரஷ்யாவோட இணைக்கிறாங்க. தோழர்களே, இதுதான் நம்ம நோட்டீஸிலேயே மேல போட்டிருக்கிறோம். என்ன போட்டிருக்கிறோம்? ஆகா வென்று மா எழுந்திருப்பார் யுகப்புரட்சி அப்படிங்கிறத போட்டிருக்கிறோம். மகாகவி பாரதியார் அவர் சாதாரண ஆள்லாம் கிடையாது, மகாகவி. இன்னைக்கும் அவர் தான் மகாகவி. ஆனா அதுக்கு காரணம் அவர் சொன்னார் பாரு, அதான் டாப். மகாகாளி பராசக்தி கண் வைத்து கடைக்கண் வைத்து அந்த புரட்சி நடந்ததுட்டார். தொழிலாளி வர்க்கத்தின் தலைவர் நடக்கிறதுங்கிற புரட்சி. ஆனா மகாகவி பாரதியார் அதை யுக புரட்சின்னு பண்றார். தோழர்கள், யுக புரட்சிங்கிறவங்க யுகம்னு உங்களுக்கு என்ன தெரியக்கூடாது, தெரிஞ்சுக்கணும்னா சாதாரண விஷயம். அப்பா ஒரு நாள் போறது ஒரு யுகம் போற மாதிரி இருக்கும். இந்த மாத்திரம் நான்கு யுகங்கள் இருக்குது. திருத திருத யுகம், அடுத்து திரேதா யுகம். திரேதா யுகங்கிறது ராமருடைய பிறந்த வருஷம், ஆட்சி செய்த வருஷம், அது திரேதா யுகம். அதுக்கு அடுத்து துவாபர யுகம், அதான் கிருஷ்ணனுடைய மகாபாரதத்துடைய காலம் துவாபர யுகம். இப்போ நடக்கிறது எத்தனை எந்த யுகம்? கலியுகம். இதுக்கு எத்தனை வருஷம் இருக்கு? இன்னும் இன்னும் அஞ்சு வருஷம், அஞ்சு லட்சம் வருஷம். அறிக்கை வெளியிட்டு அறுபத்தி ஒன்பது வருஷத்திலேயே நம்ம புரட்சியை நடத்தியாச்சு ரஷ்யாவில். ரஷ்ய புரட்சி மட்டும் நடக்கவில்லை என்றால் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிப்பதற்கு இன்னும் பல காலங்கள் ஆகிடும். ஆரம்பிச்சிருப்பாங்க, இன்னும் நம்ம காலத்தில் ஆரம்பிச்சிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பித்து விட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பித்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியா விடுதலை. ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சீனா விடுதலை, வியட்நாம் விடுதலை, வடகொரியா விடுதலை, ஜெர்மனி விடுதலை, இது போன்ற பல்வேறு நாடுகள் ரஷ்ய புரட்சிக்கு பிற பிற்பாடு விடுதலை அடைகிறது. ஆனால் சகோதரர்களே, தோழர்களே, ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவில் இன்னும் புரட்சி நடக்கவில்லை, பிரிட்டனில் இன்னும் புரட்சி நடக்கவில்லை, பிரான்சில் இன்னும் புரட்சி நடக்கவில்லை. ஆனால் ரஷ்யாவில் நடந்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் அறிக்கையே இருக்கு பாருங்க. அந்த அறிக்கையை எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு ரெண்டு பேருக்கு. காரல் மார்க்ஸும் மாமேதை, ஏங்கல்ஸும் மாமேதை, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அறுபது நாட்கள் ஆறு மாசம் அறுபது பக்கம் எழுதுறாங்க. முப்பது முப்பது பக்கம் ஆளுக்கு எழுதியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். படிக்கிறது ரொம்ப கஷ்டமான புத்தகம். ஆனா படிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப படிக்க தூண்டக்கூடிய ஒரு புத்தகம் கம்யூனிஸ்ட் அறிக்கை. தயவு செஞ்சு அதை நீங்கள் படிக்க வேண்டும். தோழர்களே, november புரட்சி தான் உலகத்திற்கே விடுதலை ஏற்படுத்திய ஒரு november புரட்சி. அந்த புரட்சி நாளில் நாம் ஒரு சபதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து சங்கரியா அவர்களை பற்றி சொல்ல நிறைய விஷயங்கள் நீங்க சங்கரியா நூற்றாண்டை ஒட்டி பல்வேறு க நூல்கள், தீக்கதிர்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கு. மற்ற விஷயங்கள்லாம் தோழர் ரமேஷ் பாபு டைம் இல்லை, ரமேஷ் பாபு மாதவனும் சொல்லவில்லை. சங்கரையா மாதிரி சப்ஜெக்ட்ல ஒண்ணு நான் வந்து இவ்வளவு ரெண்டு மூணு பேப்பர் எடுத்துட்டு இங்க வந்து நிற்கிறேன் குறிப்பிடுறது. சங்கரையா கடல் மாதிரி திடீர்னு அவர் தூக்கத்தில் எழுப்பி இந்த சப்ஜெக்ட்ல பேசுங்கன்னா பேசுவார். அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்த தலைவர். அவர் பொதுக்கூட்டத்தில் வணக்கம் சொல்றதை பார்த்துருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம்னு சொல்லி வாயால் மட்டும் சொல்ல மாட்டார், வணக்கம் கையை எடுத்து கும்பிடுவார். அது தமிழர் பண்பாடு, இந்திய பண்பாடு. என்ன நம்ம டைபித்தோட பஸ்ல போய் உண்டியல் அடிப்பாங்க, வசூல் பண்ணுவாங்க. அங்க அங்க பாஸ் பயணிகளுக்கு வணக்கம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க தெரியுமா? சிதம்பரம் பட்டாங்க அதை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல வேற வருது. வணக்கம்னு சொல்றது எப்படிம்பாங்க. இது வர்க்க வர்க்க அரங்கம் கிடையாது, இது டைகி, அது வெகுஜன அரங்கம். வெகுஜன அரங்கத்துல வணக்கம் எப்படி சொல்றாங்கன்னா அப்படிம்பாங்க. பட் அவனுக்கு உண்மை புரியாது. என்ன தர்மம் கேட்கிறான், உதைக்க வரேங்கிறான், கையெட்டி மிரட்டுறான், ஒண்ணும் புரியாது. இது மாசேனியம் ரொம்ப கிளியரா சொல்லுவார் போல. என்ன அந்த ரஷ்ய புரட்சி ஒரு விதமா நடந்திருக்கு, சீன புரட்சி ஒரு விதமா நடக்குது, நீங்க என்ன கம்யூனிஸ்டா இருக்கே, நீங்க ஃபாலோ பண்றீங்களா இல்லையே, இது கம்யூனிஸ்ட் புரட்சி தான், ரஷ்ய புரட்சி தான் மாதிரிதான் இருக்கும். புரட்சியின் நிறம் பச்சை. மாசலின் சொல்றார் பாருங்க, இலைகளின் வடிவம் வெவ்வேறு.
வாழை இலை ஒரு வடிவத்துல இருக்கும், வேப்ப இலை ஒரு வடிவத்துல இருக்கும், அரச மரத்த இலை ஒரு வடிவத்துல இருக்கும். ஆனா புரட்சி நிறம் பச்சை, அது வெவ்வேறு வடிவம். அதை நம்ம நாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த புரட்சியை நடத்தணும். சங்கரையா மாதிரி ஜாக்கிரதையான ஆளையும் பார்க்க முடியும். நாங்க அகில இந்திய மாநாடு பஞ்சாப்ல நடக்குது. சண்டிகருக்கு கேபி ஜான்சி நானும் டெலிகேட் கிடையாது, கெஸ்ட்டு. நானும் என் மனைவியும் போயிருக்கோம். எல்லாரையும் கொண்டு போய் ஒரு இடத்துல மண்டபத்துல விட்டாங்க, ஹாலில் ரூமில் விட்டாங்க. எல்லாரும் போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அங்கேயும் சங்கரையா வந்தாரு. தோழர்களே எச்சரிக்கைப்படுறாரு பாருங்க, பஞ்சாப்காரன் மாதிரி உபசரிக்கிறதுக்கு இந்தியாவில் ஆள் கிடையாது. திங்க திங்க வச்சுக்கிட்டே இருப்பான், நீங்க பாட்டு தின்னுக்கிட்டே இருக்காதீங்க. அவன் வைப்பான், வயிறு ஒண்ணுது, வயிறை வந்து பத்து நாளைக்கு காப்பாத்து, ஜாக்கிரதையா இருக்கும். ரெண்டு சுவையான சம்பவங்கள் சொல்லிடுறேன். சங்கரையா மத்திய குழு உறுப்பினர், உமாநாத் மத்திய குழு உறுப்பினர், எம் ஆர் வெங்கட்ராமன் மத்திய குழு உறுப்பினர், பி ராமச்சந்திரன் மத்திய குழு உறுப்பினர், அதை கலந்துக்கிறதுக்கு இங்கேருந்து போற பி ராமமூர்த்தி மத்திய குழு உறுப்பினர், எல்லாரும் மத்திய குழு உறுப்பினர். பி ராமமூர்த்தி அகில இந்திய தொழில்துறை உறுப்பினர். இங்கே ட்ரெயின்ல போறாங்க சிதம்பரம் சென்னையிலேருந்து டெல்லிக்கு. எம் ஆர் வெங்கட்ராமன் தான் மாநில செயலாளர். அவர் விஜயவாடாவில் இறங்கி புக் ஸ்டாலில் போய் ஒரு புத்தகத்தை எடுத்து பிரித்து படிக்கிறாரு. அதில் ஆழ்ந்து படிக்க ஆரம்பிச்சு ட்ரெயின் போயிடுது. ட்ரெயின் போயிட்டா அப்புறம் அங்கே நம்ம ஒரு நம்ம ஊரில் ஒரு தடவை தான் டிக்கெட் செக் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தடவையும் டிக்கெட் செக்கர் மாறுறப்போ டிடி மாறுறப்போ செக்கிங் நடந்துக்கிட்டே இருக்கும். வந்து டிக்கெட் கேட்குறான், ஒருத்தர் டிக்கெட் கிடையாது. டிக்கெட் பூரா எம்ஆர் வெங்கட்ராமன். அவரு புஸ்தகம் படிக்கிறார் விஜயவாடா ஸ்டேஷன்ல. அப்புறம் சங்கரியாட்ட மோகன் டிக்கெட் அவர் எடுத்து கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றாரு பாருங்க, ட்ரெயின்ல ஏறப்போ தான் டிக்கெட்டை வாங்கி தான் வச்சுக்கிட்டார். அப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு டிக்கெட் தான், ஒரே டிக்கெட்ல ஆறு பேர்லாம் இருக்காது, தனித்தனி டிக்கெட் தான். அதான் சங்கரியா. அதே மாதிரி தொடர் சங்கரியா மாதிரி உடம்ப பார்த்துக்க யாராலையும் முடியாது. ஓஎஸ் டீன் பில்டிங்னு ஒரு சின்ன சாதா ரூமுங்க, அது ஏசியெல்லாம் கிடையாது, சாதா ரூம்ல ஒரு ரூம் போட்டு கொடுத்துருப்பேன். அவர் மதியானம் சாப்பிட வச்சு படுத்து தூங்குவாரு. சாயந்தரம் போய் பார்க்க போய் எழுப்ப போனாக்கா தூங்கிக்கிட்டு இருப்பாரு நினைச்சு நம்ம நினைச்சிருப்போம். அந்த பத்தடி ரூம்ல இப்படி இப்படி முன்னியும் பின்னியும் நடந்துட்டு இருப்பார் வாக்கிங் எங்க ரூமுக்குள்ளேயே. அவரோட நூத்தி ரெண்டு வயசோட காரணத்தை சொல்றேன். எவ்வளவுதான் பிடித்த உணவு வைத்தாலும் அவர் மனசுல ரெண்டு மீன் தான் சாப்பிடணும்னு நினைச்சாருன்னு வச்சுங்க, ரெண்டு தான் சாப்பிடுவார். என்ன விட்டாக்க தட்டையை காலி பண்ணுவார்.
அந்த அளவுக்கு சங்கரையா அவர்கள். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாநில மாநாடு நடக்குதுங்க, விமர்சனம் பண்றான் சங்கரையா தான் மாநில செயலாளர், விமர்சனம் பண்றான் பாருங்க. பிறந்த நாள் கொண்டாடுவது என்பது கம்யூனிஸ்ட் கட்சியில் பழக்கம் கிடையாது. சங்கரையா பிறந்த நாள் கொண்டாடிய போட்டோ தீக்கதிரில் வந்தது. எப்படி வந்தது? எப்படி சங்கரையா கொண்டாடினார்? எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய சங்கரையா எப்படி பிறந்த நாள் கொண்டாடினார்? அதுவும் போட்டோ எடுத்து தீக்கதிரி எப்படி வெளியிட்டார்? நம்மளுக்கெல்லாம் கோபம் வரும் இது செஞ்சாக்க. சங்கரையா கடைசியில தொகுப்புரையில சொல்றாருங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு கடைசியா இருக்கு வராரு பாருங்க. அன்று எனக்கு பிறந்த நாள், ஆனால் நான் யாரிடமும் சொல்லவில்லை. கட்சி அலுவலகத்திற்கு வந்தேன். தோழர்கள் சூழ்ந்து கொண்டு எனக்கு மாலை போட்டு ஒரு போட்டோ எடுத்தார்கள். அதுதான் எனக்கு தெரியும், நான் கொண்டாடவில்லை. எனக்கு தெரியாமல் நடந்து விட்டது, போட்டோ தீங்கதில் வந்து விட்டது, மன்னிக்கவும். நம்ம என்னன்னாக்கா பிறந்த நாள் அன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னாக்கா மார்க்சிஸ்ட் சிதம்பரத்துல அன்னைக்கு அந்த குரூப் முழுக்கவே ஒரு இருபது வந்துடும் புதுசா பிறந்த நாள். அதுக்கு வாத்தி எண்பது பேர் சொல்லுவான். சாயந்தரம் எல்லாத்தையும் அடிக்கணும். தோழர்களே, பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியில் அனுமதி இல்லை. ஆனால் அது ஒரு மாநில செயலாளராக இருக்க மன்னிப்பு கேட்டவர் தான் தோழர் சங்கரையா, ஸ்தாபனத்திற்கு கட்டுப்பட்டவர். தோழரே, இந்த november புரட்சி தினத்தில் ஒரு உறுதிமொழியை, ஒரு சபதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்றும் பெரிய சபதம்லாம் கிடையாது. உங்க வார்டுல நீங்க இருக்கக்கூடிய தெருவுல நீங்கள் அனைத்து வீடுகளில் இருக்கக்கூடிய தலைவர் பேரை தெரிஞ்சுக்கணும், குடும்ப தலைவர் பேரை தெரிஞ்சுக்கணும், அவருக்கு வணக்கம் சொல்லணும். இப்படி இன்னும் ஒரு ஆறு மாசம் நீங்க அவங்களோட பழக ஆரம்பிச்சு அவங்க தேவைகளை நீங்க நிறைவேற்றினீங்கன்னு வச்சுக்க, அடுத்த வார்டு உறுப்பினராக நீங்கள் தான் வர முடியும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்து, நீங்கள் இந்திய மக்கள் ஜனநாயக புரட்சியை நடத்த வேண்டாம், உங்கள் வார்டு புரட்சியை நடத்துங்கள் என்று கேட்டு அந்த